மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அண்ணன் சீமான் அவர்கள் தலைவரை பற்றி பேசும்போது ரொம்ப சிலாகித்து ஒரு வார்த்தையை சொல்லுவார். எப்பேற்பட்ட தாய்மார்களை ஈழத்தில் உருவாக்கிட்டார் நம்ம தலைவர். இந்த மாதிரி தலைவருக்காக தன் குழந்தைகளையே களத்தில் பலியிட துணிந்த எத்தனையோ தாய்மார்களை பார்த்து சிலாகித்து பேசியிருக்காரு. அதே மாதிரி எனக்கு தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியில் களத்தில் நிற்கும் வேட்பாளர்களோட பேசுகிறதுக்கு உரையாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது ஒவ்வொரு வாரமும். அதில் கடந்த வாரம் அக்கா ஜான்சி ராணி அவர்களை சந்தித்து பேசும்போது, நீங்கள் களத்தில் உயிரை கொடுக்கறதுக்கான தாய்மார்களை தயார்படுத்தின தலைவன் எப்படியோ, இங்கே பெற்ற பிள்ளைகள் பொது பரீட்சைக்காக 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸில் நிற்கும்போது இந்த தேர்தலை நீ நில்லு ஜான்சி அப்படின்னு சொல்லி நிற்க வச்சார் எங்கள் அண்ணன். அண்ணனோட ஒரு வார்த்தைக்காக நான் வந்து நிற்கிறேன், பிள்ளைங்க 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் படிக்குது, இந்த வருஷம் பொது தேர்வு, அதுவும் தேர்தலை ஒட்டி தான் அந்த பொது தேர்வுலாம் வரும், அதை தாண்டி நான் களத்தில் வந்து நிற்கும்போது சொல்லும்போது எனக்கு அப்படியே கண்ணே கலங்கிருச்சு. ஏன்னா எங்கள் வீட்டிலலாம் என்ன சொல்லி வளர்ப்பாங்க அப்படின்னா, படிப்பு தான் முக்கியம், வாழ்க்கையில் படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி வளர்ப்பாங்க. அப்படின்னு சொல்லி வளர்க்கும்போது அந்த அந்த உணர்வு ஒரு தாய்க்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே புரிஞ்சு வளர்ந்த ஒரு குடும்பத்துலேருந்து வந்தவன் நான். அப்போ அதை அவங்க சொல்லும்போது மனசு கேட்கல, மனசு அப்படியே உலுக்கிருச்சு. அப்போது எப்படி எப்பேற்பட்ட ஆட்களை கண்டுபிடிச்சி நிப்பாட்டியிருக்காரு பாரு. அதில் அண்ணன் இசைமதிவாணன்ட்ட நான் ஒரு கேள்வி கேட்டேன். ஆனால் நாம் தமிழர் கட்சி 15 வருஷ காலமாக களத்தில் நிற்கிது, வெற்றிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையில என்ன என்ன இருக்குது, அந்த இடைவேளை என்ன இருக்குது சொல்லுங்கள், அதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அக்கா ஜான்சி ராணி தான் அதுக்கு பதில் சொன்னாங்க. அவங்க வீட்டில இருந்தே அவங்க குடும்பத்தில் திராவிட கட்சிகளில் இருக்கக்கூடியவங்க பணப்பட்டுவாடா பண்ணுறதை வந்து அவங்க சுட்டி காட்டினாங்க. அதில் பல்வேறு ஆட்கள் அவங்கள்ட்ட அந்த கேள்வி வச்சாங்க, நீங்கள் வந்து குடும்பத்துக்குள்ளே இப்படி பண்ணும்போது அதை அனுபவிக்கலாமா அப்படின்லாம் கேள்வி கேட்டாங்க. ஆனால் அதுக்கு அண்ணன் இசைமதிவாணன் ஒரு பதில் சொன்னார். இந்த இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து இதை தவிர்த்துட்டு நம்ம அரசியலை நோக்கி ஒருத்தங்க வந்திருக்காங்கன்னா அதை பாராட்டணும் அப்படி சொல்லி சொன்னார் இசைமதிவாணன். Royal salute. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு களத்தில். பெரும் பெரும் மாற்றம். இந்த மாதிரி குடும்பங்களில், திராவிட கட்சிகளில் இருந்த குடும்பங்களில், காலங்காலமாக வாக்கு போட்டிருந்த குடும்பங்கள்ல இருந்து நாம் தமிழர் கட்சியை நோக்கி வர்றாங்க, அந்த அரசியலை வெறுத்து வர்றாங்க அப்படின்னு. அதுதான் நாம் தமிழர் கட்சி செய்த புரட்சி 15 வருஷ காலமாக. அதுதான் நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டிருக்கிற புரட்சி. அடுத்த கேள்வி என்ன வைக்கிறேன் மதிவாணன் கிட்ட அப்படின்னா, ஆனால் சமூக ரீதியாக நிறைய பிரச்சனைகளை நம்ம வந்து இந்த மாதிரி ஜாதி மதம் கடந்து அரசியலை பார்க்கணும், ஜாதி மதம் கடந்து வாக்களிக்கணும் அப்படின்னு நம்ம நிறையா பேசி வர்றோமே, அந்த கொள்கையை முன்னெடுத்து வர்றோமே, அதுக்கு ஏதாவது களத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் தெரியுதா நீங்கள் போய் பார்க்கும்போது? ஏன்னா நம்மலாம் வெளியே இருந்து பார்க்குறோம், நீங்கள் களத்தில் போய் மக்களை சந்திக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது அதில் முன்னேற்றம் தெரியுதான்னு கேட்கும்போது தம்பி, நம்ம ஒரு தெருவுக்கு போனோம்னா அந்த தெருவில் இருக்கிற நாம் தமிழர் கட்சி தம்பிகள்லாம் வந்து ஏறிக்கிறாங்க. எந்த தெருவுக்கு போனாலும் சரி அங்கே நாம் தமிழர் கட்சி தம்பி இருக்கான், அவன் வந்து ஏறிக்கிறான். யார் போனாலும் சரி நாம் தமிழர் கட்சி வாக்காளர்னா வேட்பாளர்னா வாக்கு கேட்குறான் தம்பி. இதுதானே தம்பி நம்ம செஞ்ச புரட்சி அப்படின்னு சொன்னார் பாரு. இதுதான் வெற்றி. இதுதான் 15 வருஷ காலமாக நாம் தமிழர் கட்சி இந்த தவெக பக்காமாஸ் கட்சியிலேருந்துலாம் வந்து சொல்கிறாங்கல்ல, 15 வருஷமாக பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏய், களத்தில் புரட்சி செய்து கொண்டு இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. அறிவெளிகளா பார்த்து திருந்துங்கப்பா, பார்த்து திருந்துங்க. உங்க ஆளு என்ன என்ன ஒரு தத்துவம் இல்லாத, ஒரு கொள்கை இல்லாத ஒரு மடப்பாய் அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் களத்தில் என்னமா நடந்துக்கிட்டு இருக்கு? கிராமத்துல இருந்து வந்தவங்க தானே நீங்கள். உங்களுக்கு கிராமத்தில் இந்த சாதி இறுக்கங்கள்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. அதை உடச்சி ஒரு கட்சி கொண்டு வருதுன்னா அது சாதாரண விஷயமா? அதுக்கு 15 வருஷம் இல்லை, எத்தனை 150 வருஷம் வரைக்கும் காத்திருந்த அந்த அரசியலை செய்கிறதுக்கு உருத்தான ஆட்கள் தயாராகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு வாரமும் நான் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை சந்திக்கும் போது களத்தில் தெரியுது. உலகமே திரண்டுருச்சு, பல்வேறு நாடுகள் திரண்டுருச்சு இந்த வேட்பாளர்கள் முன்னாடி. இங்கெல்லாம் எம்மாத்திரம். இதெல்லாம் நீங்கள் இன்னும் உணர்றதுக்கு இன்னும் எத்தனை வருஷங்கள் ஆகும்? இந்த அரசியலெல்லாம் நீங்கள் பேசுறதுக்கு இன்னும் 500-600 வருஷம் ஆகும். உங்களுக்கு புரியவே புரியாது இதெல்லாம் பேசுறது. இதில் இந்த ஃபாஸ்ட் ஃபுட் காலத்தில் ஃபாஸ்ட்டாக எல்லாம் முடிக்கணும் அப்படின்னு மக்கள் புரட்சியில் தான் அரசியலே இருக்குது. மக்கள் மனதில் முதல்ல புரட்சி செய்யணும். அந்த புரட்சியை தான் இவ்வளோ வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கான் நாம் தமிழர் கட்சி. நீங்கள் இந்த ஒவ்வொரு வேட்பாளர், நாம் தமிழர் கட்சியில் நிற்கக்கூடிய ஒவ்வொரு வேட்பாளரையும் சந்தித்து நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அந்த எந்த ஒரு பின்புலத்துலேருந்து வந்திருக்காங்க, இந்த கட்டமைப்பு இப்போ இருக்கிற அரசியல் கட்டமைப்புனால எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதில் எது அவங்க அருவருக்கிறாங்க, அதனால தான் அவங்க வெளியேறி நாம் தமிழர் கட்சிக்கு நாம் தமிழர் கட்சி கொள்கைக்கு ஆதரவாக வர்றாங்க அப்படின்னா தலைவரை ஏற்கிறாங்க, அண்ணன் சீமான் அவர்களை ஏற்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி கொள்கையை ஏற்கிறாங்க அப்படின்னா இருக்கிற சிஸ்டத்தினால பாதிக்கப்பட்டவர்கள் வந்து சேருகிறார்கள். அவங்க தான் நின்று பேசுகிற பிளாட்ஃபார்ம் நாம் தமிழர் கட்சி. இதை ஒவ்வொரு வேட்பாளர்கிட்ட பேசும்போது நம்மளால் உணர முடியுது. நாம் தமிழர் கட்சியில் ரெண்டாம் கட்ட தலைவர் இருக்காங்களான்னு கேட்டாங்க. அண்ணன் சாட்டை அரசியல் புதிய உச்சம் தொட்டிருக்காரு அப்படிங்கிறத டிடிவி தினகரன் கட்சிக்காரங்க அவர் வீட்டை முற்றுகையிடும் போதே அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டை முற்றுகையிட்டு இருக்காங்க. அதை நம்ம பார்த்துருக்கோம். சாட்டை துரைமுருகன் அவர்கள் வீட்டை அமமுக கட்சிக்காரங்க முற்றுகையிடுகிறாங்கன்னா ரெண்டாம் கட்ட தலைவர் இவர் தான் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறது யாரு? எதிரி தினகரன். அதே மாதிரி இடும்பவனம் கார்த்தி பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் துப்பாக்கியிலேருந்து வர தோட்டா மாதிரி வருது. ஒவ்வொரு அரங்கத்துலையும், மக்கள் அரங்கமானாலும் சரி, மாலை முரசுனாலும் சரி, தந்தி தொலைக்காட்சினாலும் சரி, நிற்க முடியல அவங்க முன்னாடி, அந்த பேச்சுக்கு முன்னாடி. இது அப்படியே தர மட்டத்துக்கு புல்டோசரை வச்சு அடிச்சு நகர்த்துற மாதிரி நிறுத்திடுறாரு. அது அவன் எதிர்கட்சிக்காரன் நின்று பேசும்போதெல்லாம் பார்க்குறான், அப்படியே வாயை பொளந்துட்டு பார்க்குறான், இவனை மாதிரி ஒருத்தர் பேசணும்டா, சாட்டை மாதிரி ஒருத்தர் பேசணும்டா, இடும்பன் மாதிரி பேசணும்டா அப்படின்னு வியந்து பார்க்குறாங்க ஒவ்வொருத்தனும். இவனை மாதிரி ஒரு ஆள் நம்ம கட்சியில் ஏன் இல்லை அப்படின்னு நம்ம கட்சியிலேருந்து வெளியே போன கல்யாண சுந்தரம் அண்ணா அவர்களே மெச்சி பார்க்குறாரு. எப்பட்றா இப்படி இப்படி போட்டு அடிக்கிற, இதுக்கெல்லாம் நான் என்னடா சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி பாவமாக இருக்கு அவர் மூஞ்சியை பார்த்தாலே அதிமுக அடிக்கும்போது. அவங்களுக்கெல்லாம் பெரிய தர்ம சங்கடமான நிலைமை தான். ஆனால் குடும்ப சூழ்நிலைகள் இருக்கும், காசு சம்பாதிக்குங்கிற எண்ணங்கள் இருக்கும், போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒவ்வொரு தனி மனித கொள்கைக்காக எவ்வளவோ உயிரை கொடுக்கறதுக்கு தாய்மார்களை தயாராக்கின ஒரு தலைவருக்கு பிள்ளையா இருக்கிற சீமான் அண்ணன் அவர்கள் அவங்க குடும்பத்தை, எனக்கு நான் உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று சொல்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஏன்ட்ட ஒருத்தர் கேட்டார், ஒரு திராவிட கட்சிக்காரர் இங்கே டேலஸில் இருக்கார். அவர் கேட்டார், வீட்டில் பெரியார் அண்ணா சிலையெல்லாம் இருக்கும், அவர் என்கிட்ட கருணாநிதி சிலை கூட இருக்கும். அவர் என்கிட்ட கேட்டார், நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிற, இதை பண்ணுறதுக்கு உன் வாழ்க்கையை வந்து நீ சொல்கிற அரசியலை செய்கிறதுக்கு உன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறதுக்கு தயாராக இருக்கியா அப்படின்னு கேட்டார். உன் குடும்பம், குழந்த, உன் மனைவி, மனைவிக்கு சம்பாதிக்கணும், குழந்தைக்கு சம்பாதிக்கணும், உன் வீட்டை பார்க்கணும், இதெல்லாம் தாண்டி இதுக்கு நீ அர்ப்பணிக்க தயாராக இருக்கியா? அப்படி தயாராக இல்லைன்னா இந்த அரசியலை நீ பேசாத அப்படின்னாரு. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, இந்த அரசியலை செய்கிறதுக்கு என்ன மாதிரி அர்ப்பணிப்புகள் தேவை, என்ன மாதிரி உளவியல் தேவை, என்ன மாதிரி மன உறுதி தேவை அப்படின்னு. அந்த உறுதியை பார்க்கறது முத முத பார்த்தது அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த திராவிட இயக்கங்கள்லேருந்துலாம் வெளியே வந்து இனப்படுகொலைக்கு அப்புறம் வந்து பேசும்போது அவரை வந்து பிடிச்சி பிடிச்சி ஜெயிலில் எதுக்கு போட்டாங்க, போட்டால் ஓடிடுவான், ஜெயிலில் போட்டால் போயிடுவான்ப்பா அப்படின்னோடனையும் அப்படி பிடிச்சி பிடிச்சி உள்ளே உள்ளே வச்சுட்டு இருந்தாங்க. தேசிய பாதுகாப்பு குண்டாசு அப்படின்னு கருணாநிதி பிடிச்சி உள்ளே வச்சுட்டு இருந்தாரு. திரைப்பட இயக்குனர் தானே, ஓடிடுவார் பயந்து அப்படின்னு. அவர் போயிட்டு வந்து தான் பொழந்து எடுத்தார். இவ்வளோ நாள் நிப்பான்னு எவன் கனவுல கூட நினைக்கல. அதே மாதிரி தான் இடும்பனும் சாட்டையும். இவங்களை ஜெயிலில் பிடிச்சி போட்டால் அப்படியே ஓடிடுவாங்க அப்படின்னு நினைச்சாரு ஸ்டாலின். வந்து நின்று உங்கள் ரெண்டு கட்சிகளை தர மட்டமாக்கிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். இந்த ரெண்டு பேர், இந்த ரெட்டை குழல் துப்பாக்கி, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய இந்த ரெட்டை குழல் துப்பாக்கி, இவங்க ரெண்டு பேரும் இந்த அதிமுக திமுக இதை தாண்டி எந்த சில்லற அல்ற சில்லற வந்தாலும் சரி தரமட்டமாக்குறதுக்கு இந்த ரெண்டு பேரும் போதும். பேச்சு தோட்டா மாதிரி இருக்கு ரெண்டு பேரும், அப்படி தகர்த்து எறிகிறாங்க. புரியுதா உங்களுக்கு? நிற்க முடியல யாரும் அந்த பேச்சுக்கு முன்னாடி. அந்த அளவுக்கு ஃபயர் பிராண்ட் ஸ்பீக்கர்ஸ். இந்த மாதிரி ஒரு ஒரு அருவருப்பான பேச்சு இல்லாமல், ஒரு இரட்டை அர்த்த பேச்சுக்கள் இல்லாமல், ஒரு ஆபாசமான பேச்சுக்கள் இல்லாமல், முழுக்க முழுக்க அரசியல் தத்துவங்களையும் அரசியல் வரலாற்றையும், தமிழ்நாட்டின் அரசியல் வரலாறு, இந்தியாவின் அரசியல் வரலாறு, உலக அரசியல் வரலாறு, ஈழ அரசியல் வரலாறு, RSS வரலாறு, திமுக வரலாறு, திராவிட வரலாறு, எந்த தலைவர் எடுத்தாலும் வரலாறு எப்படி தான் இப்படி படிச்சு, அதாவது ஒரு தலைவன் கட்டமைக்கக்கூடிய கட்சியை பாரு, அவன் எந்த அளவுக்கு கருத்து செறிவோடையும் கருத்து வலிமையோடையும் இருக்கானோ அதே மாதிரி உருவாக்குறான் பாரு. ஒவ்வொரு தலைவர்களை உருவாக்கியிருக்காரு பாரு சீமான் அவர்கள். சீமான் அவர்களை நான் வந்து அவரை தலைவர்னு சொல்லாதீங்க அப்படிங்கிறாரு. ஆனால் எனக்கு அவரை தலைவராக பார்க்குறத விட பல தலைவர்களை உருவாக்கிக்கிற ஒரு தலைவனாக பார்க்குறது தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் விதைச்சிட்டார் அந்த என்ன அந்த டேய் நீ வந்து ஒரு அடுப்புக்கறியில் நிற்கிற காய போட்டுட்டு இருந்தவன் கூட வந்து அரசியல் பேசலாம்டா, நின்று பேசி இந்த காலத்தில் நின்று நிற்க முடியும்பா, நின்று இவ்வளவு உலக ஆதரவை திரட்ட முடியும்டா அப்படின்னு நின்று காட்டுறாரு. அப்படின்னா நீங்கள் பல பேர் சொல்லுவாங்க, நீங்கள் இவர் அவரோட மனைவி காளிமுத்து அவர்களோட மகள் கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு. அப்படிப்பட்ட ஆளுக்கு ஒரு காளிமுத்து மாதிரி ஒரு அரசியல் கட்சியில் அவ்வளோ ஆண்டுகளாக இருந்து ஆண்டு அனுபவிச்சவர்களோட மகளை கல்யாணம் பண்ணவருக்கா இந்த மாதிரி மக்கள்கிட்ட பிச்சை எடுத்து வாழ வேண்டிய அவசியம் இருக்கு? என்னங்கடா பேசுறீங்க திரள்நிதி திரள்நிதின்னு? பேசுகிற அரசியலும் பேசுகிற வார்த்தைக்காக வர்றான்டா ஒவ்வொருத்தனும் உலகம் முழுக்க திரண்டு. கொடுக்குற காசெல்லாம் எங்கேருந்து கொடுக்குறான்? உழைக்கிற காசுலேருந்து கொடுக்குறான். ஒவ்வொருத்தரும் கள்ள லாட்டரி விற்று கொடுக்கல, பிளாக் டிக்கெட் விற்று கொடுக்கல, உழைக்கிற காசுல ரத்தத்துல இருந்து வர்ற காசை கொடுக்குறான், உழைக்கிற காசை கொடுக்குறான். உழைக்கிற காசை கொடுக்குறான்னா அந்த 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 ரத்தத்தில் இருக்கக்கூடிய உணர்வு, நம்ம உணர்வை அவன் வெளிப்படுத்துறான். அந்த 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 சுதந்திரமும் அந்த வாய்ப்பு நமக்கு இல்லைங்கிறத வந்து உணர்ந்து கொடுக்குறான். இதை நீ திரள்நிதி திரள்நிதின்னு நீங்கள் கிண்டல் பண்ணுறீங்க. வேற எப்படிடா கட்சி நடத்தணும்? வேற எப்படி கட்சி நடத்தணும்? யார்கிட்ட வாங்கி கட்சி நடத்தணும்? நீங்களா யார்கிட்ட வாங்கி கட்சி நடத்துறீங்க? என்னங்கடா பேசி திரியிறீங்க? என்ன அறிவு கெட்டத்தனமா? உங்கால என்ன செலவு பண்ணிட்டாரு? உங்கால் விஜய் என்ன செலவு பண்ணாரு சொல்லு? வர்றவன் போறவன்ட்டெல்லாம் காசு வாங்கி தானே பொறுப்பே போடுறீங்க நீங்க. உங்க கட்சியிலேருந்து வெளியே வந்தவன் தானே சொல்லிட்டு இருக்கான். நாம் தமிழர் கட்சியின் கொள்கையை முழுசா உள்வாங்கி நிற்கிற ஒரு இளைஞனிடம் எவன் ஒருத்தனும் வாக்குவாதத்தில் ஜெயிக்க முடியாது, அரசியல்வாதத்தில் ஜெயிக்க முடியாதுங்கிறதுக்கு சாட்சி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னைக்கு இந்த மாதிரி மணிகண்டன் வீராசாமி, ஜெகதீஸ்வரன், ஐயநாதன்லாம் விஜயை பார்த்துட்டு வந்து வெளியே வந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றுக்குமே லாயக்கு இல்லை, ஒரு மட்டி அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இவனுங்கெல்லாம் சும்மா நம்பி பின்னால் போகிறானுங்க படத்தை பார்த்துக்கிட்டு அப்படின்னு ஒவ்வொரு சேனல்லையே உட்காந்து பேட்டி கொடுக்குறாங்க. அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த ஜெகதீச பாண்டியன் வெளியே வந்து சீமான் அவர்களை பற்றி பேசுகிறதுக்கும், இவன் வந்து வெளியே வந்து விஜயை பற்றி பேசுகிறதுக்கும், இந்த மணிகண்டன் வீராசாமி ஜெகதீஸ்வரன்லாம் விஜயை பற்றி பேசுகிறதும் இது ரெண்டையும் ஒரே மாதிரி தான் பார்க்கணும். அடா அறிவு கெட்டவனே, ஜெகதீச பாண்டியன் வெளியே வந்து சீமானதான் கட்சி கொட்டுறாரு. நாம் தமிழர் கட்சி கொள்கையோ, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களையோ, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளையோ ஒரு வார்த்தை சொல்ல முடியாது எவனாலையும். நேரடியாக பேசிக்கிட்டு இருக்கேன் நான் சொல்கிறேன், எவனாலையும் அந்த வேட்பாளர்களையோ நாம் தமிழர் கட்சி கொள்கையை தாங்கி நிற்கும் அடுத்த தலைமுறை இளைஞர்களையோ ஒன்றும் சொல்ல முடியாது. அக்ராஸ் the board எல்லா பத்திரிகையாளர்களும் எல்லா விமர்சகர்களும் சீமானின் தம்பி தங்கைகளை மதிக்கிறோம், சிறந்தவர்கள், அப்பழுக்கற்றவர்கள்னு எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க. நீ என்ன சர்டிஃபிகேட் கொடுக்கறது?
உங்க ஆள் வந்து சொல்கிறது என்ன தெரியுமில, கட்சியே வழங்காத கட்சிங்கிறாப்புல. விஜயை வந்து ஆகாவளின்னு சொல்கிறத விட விஜய் கீழே இருக்கக்கூடிய புசியானந்த பேசுகிறாப்புல, விஜய் கீழே இருக்கக்கூடிய, அதாவது ஒரு தேர்தலுக்கு வியூக வகுப்பாளர் வைக்கலாம், கட்சி நடத்துறதுக்கே வியூக வகுப்பாளர்னா இது என்னப்பா கதை? அந்த கட்சி ஒரு படம், ஜனநாயகன் படத்துக்கு முன்னாடி இருக்கிற விளம்பரத்துக்கு ஒரு அல்டிமேட் விளம்பரத்துக்கு கொண்டு வந்த ஒரு படம், அதுதான் தவெக பக்காமாஸ் கட்சி. அந்த பக்காமாஸ் கட்சியின் இயக்குனர் ஜான் ஆரோக்கியசாமி. அதில் நடிகர்கள் விஜய் மெயின் ரோல் விஜய், அப்புறம் சப் ரோலு துணை நடிகர்கள் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, விஜய் வந்து சரி இவ்வளோ பெரிய அவருக்கு ஒரு புகழ் இருக்குது, அந்த புகழை வச்சு நம்ம ஏதாவது வந்து காரியம் பார்க்கலாமான்னு வந்த ஆட்கள். அப்போ அந்த மாதிரி ஆட்களை அடித்து துவம்சம் பண்ணுறதுக்கு தான் ரெட்டை குழல் துப்பாக்கி வச்சு டப்பு டப்பு டப்புன்னு சுட்டு தள்ளிக்கிட்டே இருக்கார் அண்ணன் சீமான் அவர்கள். தெரிக்க போகிறீங்க இந்த தேர்தலில், பார்த்துக்கிட்டே இருங்க, சிந்தித்து பாருங்கள், கருத்துக்களை பதிவிடுங்க. வாழ்க வளத்துடன்.